நினைத்ததை நிறைவேற்றும் தைப்பூச விரதம். தைப்பூச விரதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்க வேண்டிய விரதம். இது இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி தொடங்குகிறது. அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி தைப்பூச தினத்தன்று நிறைவு பெறுகிறது. வாழ்க்கையில் செல்வம் வளர்ச்சி வேண்டுபவர்கள், கடன் துன்பம் நீங்க வேண்டும் என்பவர்கள் முருகனை நினைத்து இந்த விரதத்தை இருக்கலாம். விரதத்தை தொடங்கும் நாளன்று அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனிடம் வரம் வேண்டி விரதத்தை தொடங்கலாம். விரதம் இருக்கும் நாட்களில் முருகன் படத்திற்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூக்களால் அலங்கரித்து நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் பாராயணம் போன்ற பதியங்களை விரதம் இருக்கும் நாட்களில் தினமும் சொல்ல வேண்டும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் ஏதேனும் ஒரு வேளை சாப்பிடாமல் விரதத்தை கடைபிடிக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் மூன்று வேளையும் சைவ உணவை சாப்பிடலாம். விரதத்தின் கடைசி நாளில் வீட்டிற்கு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். பன்னிரண்டு மாதங்களில் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களை கந்த பெருமானுக்காக விரதம் இருந்தால் மீதமுள்ள வாழ்க்கையில் நினைத்த வரம் கிடைக்கும். வேண்டியதை அருளும் முருகனின் இருபத்தோரு நாட்கள் விரதம். முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து வழிபடலாம். அம்பாள் சிவனின் உடலில் பாதியாக இடம் பிடிக்க வேண்டும் என கேதார கௌரி விரதத்தை கடைபிடித்தது இருபத்தோரு நாட்கள். சிவசக்தி சுரூபமான முருகப்பெருமானுக்கு இருபத்தோரு நாட்கள் விரதம் இருந்தால் வேண்டியதும் நினைத்ததும் நடக்கும். விரதத்தை முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, பூசம், விசாகம் ஆகிய ஏதாவது ஒரு நாளில் துவங்கலாம். விரதத்தை துவங்கும் போது அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முதலில் குலதெய்வத்தையும் விநாயகரையும் வழிபட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று முருகனை வேண்டி விரதத்தை துவங்க வேண்டும். அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப இருபத்தோரு நாட்கள் தினமும் பால், பழம் ஆகியவற்றை ஒன்று மூன்று வேளையோ அல்லது ஒரு வேளையோ இரு வேளையோ உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். காலை மாலை இரண்டு வேளையும் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலோ முருகனுக்கு நெய்விளக்கேற்றி நெய்வேத்தியமாக காய்ச்சிய பசும்பாலில் தேன் கலந்து வைத்து வழிபட வேண்டும். விரத நாட்களில் முருகனுக்குரிய பாடல்கள் பாடி வழிபடலாம். பூஜை முடிந்ததும் நைவேத்தியத்தை சாப்பிட்டுக் கொள்ளலாம். விரதம் நிறைவு செய்யும் நாளன்று முருகனுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இந்த முறையில் முருகனுக்கு இருபத்தொரு நாட்கள் விரதம் இருந்தால் வேண்டியது நிச்சயம் நிறைவேறும். தைப்பூசத்தில் முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம்? தைப்பூசத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும் ஒரு அற்புதமான தினமே தைப்பூச தினமாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் தினத்தில் தான் இந்த அகிலம் தோன்றியதாக ஒரு ஐதீகம் உள்ளது. தைப்பூச நன்னாளானது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகும். அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் சிறப்புடையதாகும். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி துவங்கி பிப்ரவரி பதினொன்று வரை இருபத்தொரு நாட்கள் தைப்பூச விரதத்தை இருக்கலாம். மாலை அணிந்தோ மாலை அணியாமலோ இந்த விரதத்தை இருக்கலாம். இருபத்தொரு நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பவர்கள் ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வேண்டி விரதத்தை துவங்க வேண்டும். கந்த சஷ்டி கவசம் பாடலை தினமும் பாராயணம் செய்ய வேண்டும். இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் தைப்பூச தினமான பிப்ரவரி பதினொன்று அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி உபவாசமாக இருந்து விரதத்தை இருக்கலாம். தைப்பூசம் அன்று விரதம் இருந்து மாலையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுவிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். முடிந்தவர்கள் தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்து வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். பிப்ரவரி பதினொன்று அன்று தைப்பூச பெருவிழா. முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் இருபத்தோரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் பதினொன்று நாட்கள் அல்லது ஆறு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் அல்லது ஒரு நாள் மட்டுமே விரதம் இருந்தும் முருகனை வழிபடலாம்.